ஓம் சரவணபவனின் அருள் வாக்கு. புத்துணர்ச்சி பிறக்கும் நாள் இது. இன்று ஒரு நல்ல தகவல், மகிழ்ச்சியான விஷயம் உன்னை தேடி வரப்போகிறது. அதுவும் வடக்கு திசையிலிருந்து ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும், கட்டாயம் வரும். உனது மனக்குறைகளை தீர்க்கும் விதமாக அந்த நல்ல விஷயம் இருக்கும். இன்று உனது மனது அதீத மகிழ்ச்சியாக இருப்பதை நீ உணர்வாய். அதற்கு காரணம் murugan. மேலும் murugan இன்று உன்னை அவன் விரும்பும் கோவிலுக்கு உன்னை வரவழைப்பான். ஆம், நீ இன்று murugan ஐ கண் குளிர காணப்போகிறாய். நீ murugan ஐ காணும் போது நான் கூறும் இந்த மந்திரத்தை மூன்று முறை கட்டாயம் மனதிலே மனதுக்குள்ளே கூறு. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ என்று மூன்று முறை murugan ஐ பார்க்கும் பொழுதே மனதில் கூறிவிடு. உனது எண்ணங்கள் அற்புதமாக நிறைவேறும். மேலும் நீ murugan ஐ தரிசித்து வந்த பிறகு அந்த கோவிலிலே அமர்ந்து ஓம் சௌம் சரவண பவ ஓம் என்று இருபத்தி ஓரு முறை கூறி உனது ஆசைகளை முருகனிடத்தில் ஒரு பிம்பம் போல் கற்பனை செய்து அவனது பாதத்தில் வை. வைத்துவிட்டு ஓம் சௌம் சரவண பவ ஓம் என்று இருபத்தி ஓரு முறை கூறு. கூறிவிடு. உனது மனதில் உள்ள எண்ணங்கள் கட்டாயம் நிறைவேறும். மேலும் உனது மகிழ்ச்சிக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக புதிய புதிய நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றத்தை தரும் விஷயங்கள், இனி எதிர்பாராத சந்தோஷங்கள் உன்னை தேடி வரும். உன்னை அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். இத்தனை நாட்கள் நீ அதிர்ஷ்டத்தை தேடி போய் கொண்டிருந்தாய். இன்றிலிருந்து உன்னை தேடி அதிர்ஷ்டம் கட்டாயம் வரும். நான் சொல்வதை கட்டாயம் செய்து பார். murugan இதை உனக்காக சொல்லியிருக்கிறார். மேலும் இந்த பதிவை இந்த பதிவு யாருக்கு murugan தெரியப்படுத்த விடுமோ அவர்களின் கண்களுக்குத்தான் அவன் இதை தெரியப்படுத்துவான். உங்களுக்கு பிராப்தம் இருந்தால் மட்டுமே இந்த ஓம் சரவணபவனின் அருள்வாக்கு கிடைக்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். பிராப்தம் இல்லை என்றால் இந்த பதிவு உங்களுக்கு கிடைத்திருக்காது. எனவே நீங்கள் பாக்கியசாலிகள், முருகனின் அருளை பெற்றவர்கள். முருகனின் அருளை தொடர்ந்து பெறுங்கள். ஓம் சரவண பவ ஓம். நன்றி.